சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஜூலை பதினாறு உலக பாம்புகள் தினம். நம்ம சேனலில் ஏற்கனவே நிறைய பாம்புகளை பற்றி காமிச்சிருக்கோம். நல்ல பாம்பு, சாரை பாம்பு, ஓலைக்குட்டி, வெள்ளிக்கோள் வரையான், கட்டுவிரியன், இந்த மாதிரி நிறைய பாம்புகளை காமிச்சிருக்கோம். ஆனால் இந்த பாம்பு ஏற்கனவே நம்ம கடைசியாக காமிச்ச பாம்பு இதுதான். ஆனால் அதோடைய பெயர் தெரியல, இப்பையும் தெரியல. சரி, பேர் தெரிலன்னா என்ன, நமக்கு முன்னாடி வருதே அப்படின்னு சொல்லி நம்மளும் பார்த்து ரசிச்சுட்டு இருக்கப்ப இந்த தடவை தொட்டு பார்க்கலான்னு சொல்லி தொட்டு பார்த்தேன். தொட்டு பார்க்குறப்ப அப்படி லைட்டாக போச்சு. சரி, இன்னொரு தடவை தொடலான்னு கொஞ்சம் வேகமாக போச்சு. மறுபடியும் பின்தொடர்ந்து போனேன். அது எப்படி அதோட எதிர்ப்பை காமிக்குதுன்னு பாருங்கள். எந்த ஒரு உயிரையுமே தனக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னா அதோட எதிர்ப்பை காமிக்கத்தான் செய்யும். ஆனால் அடுத்த முறை அது சாட்டுக்கு அதோட வழியை தேடி போயிருச்சு. இது மாதிரி தாங்க எல்லா உயிரிகளும். நம்மளும் பார்ப்போம், ரசிப்போம். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். பாய்.